இந்த ஒரு வீடியோவை நீங்க ஒரு ஷேர் பண்ணீங்கன்னா பல ஆயிரம் பேரோட பசி தீரும்னு சொன்னா நீங்க நம்புவீங்க? வருஷத்துக்கு மேல சாப்பாடு ஃப்ரீயா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. முடியாதவங்களுக்கு முடிஞ்சவங்க செய்யறது தான் உதவி. அந்த உதவியை இவங்க தினமும் பண்ணிக்கிட்டு.
ஆதரவற்ற முதியோர்களுக்கு நூற்றி ஒரு நபர்களுக்கு வடை பாயசத்தோடு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை திருவாரூர் மாவட்டம் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க மக்களே. இன்னைக்கு இத்தனை பேரோட பசியை போக்கியிருக்காங்களே, யாருன்னு பார்ப்போம் வாங்க. கொழுமாங்குடி நாடாக்குடி ஸ்ரீமதி பாப்பாவோட பர்த்டேக்கு தான் இன்னைக்கு இத்தனை பேர் பசியை போக்கியிருக்காங்க. இத்தனை பேருக்கும் வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கியிருக்காங்க. அவங்க பொண்ணோட பர்த்டேயை எவ்வளோ சந்தோஷமா எத்தனை பேரோட பசியை போக்கியிருக்காங்க. முதல்ல பாப்பாவை எல்லோருமே வாழ்த்துவோம். ஹாப்பி பர்த்டே பாப்பா, உன்னோட பிறந்த நாளைக்கு இத்தனை பேர் பசியை போக்கிருக்க இந்த புண்ணியம் நீ நல்லா இருக்கணும் பாப்பா, நல்லா படிக்கணும், நல்லா இருக்கணும், உன் குடும்பமே நல்லா இருக்கணும். ஏன்னா இத்தனை பேர் பசியை போங்கின உங்கள் குடும்பம் ஏழு ஏழு தலைமுறைக்கு நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துறோம். அதேமாரி இன்னைக்கு பாப்பாவோட பிறந்த நாளைக்கு தான் இத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்கியிருக்காங்க. பாப்பாவை முதல்ல எல்லோருமே வாழ்த்துவோம். ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பாப்பா. நீ நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், உன் குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துக்கிறோம். அதுவும் ஒரு ஒருத்தவங்க பசியை போக்குறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. பார்த்தீங்கன்னா வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கி வாட்டர் பாட்டில் தண்ணி கொடுத்து இன்னைக்கு இத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்கியிருக்காங்க. அதெல்லாம் அவங்க வாய் வாழ்த்தலைனாலும் அவங்க வயிறு வாழ்த்தும். அவங்க குடும்பம், அவங்க பொண்ணு, அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களை. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை திருவாரூர் மாவட்டம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. பாப்பாவோட அப்பா அம்மா பேரை பார்ப்போம் வாங்க. பாஸ்கரன், வசந்தி. பாப்பாவோட பேரண்ட்ஸ் தான் இன்னைக்கு அவங்க பொண்ணோட பர்த்டேயை இவ்வளோ சந்தோஷமாக இத்தனை பேரோட பசியை போக்கி இன்னைக்கு கொண்டாடி இருக்காங்க. மனதார வாழ்த்துகிறோம். பாப்பா நல்லா இருக்கணும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துகிறோம் மக்களே.
திருவாரூர் தியாகராஜர் கோயிலுக்கு இத்தனை சிறப்புகளா? வாயை பிளக்க வைக்கும் தேரின் அதிசயம். ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேர் என்ற பெருமைமிக்க திருவாரூர் தியாகராஜர் கோயில் பங்குனி உத்திர திருவிழாவின் ஆழி தேரோட்ட விழா.